நீங்கள் நிறைய பேர் கேட்டுன்னு இருந்த மாதிரி நல்ல தண்ணி வசதியோட நாலரை ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த தென்னந்தோப்பில் ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. அந்த கிணறுல தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக இரநூத்தி ஐம்பத்தி ஒரு தென்னை மரம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஃபார்ம் ஹவுஸோட சேர்த்து வாங்கினீங்கன்னா ரேட்டு ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் வந்திருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய லேண்ட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம ஆர்எஸ் லேண்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லேண்ட் வந்து எக்ஸாக்டாக திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஆம்பூர்ல இருந்து எக்ஸாக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வீராகுப்பம்ன்ற ஒரு வில்லேஜில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. டோட்டலாக வந்து இரநூத்தம்பத்தோரு மரம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானமும் வருங்க. அதனால் பிரச்சனையே இல்லைங்க. ரேட்டும் இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, கிணறு இருக்குது, அதில் தண்ணி சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்கள் லீகல் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட நிலத்தையும் நம்ம சேனலில் நீங்கள் போஸ்ட் பண்ணி சேல் பண்ணணும்னு நினச்சாலும் இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்களே டேரெக்டாக வந்து உங்களோட லேண்டை வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி உடனே சேல் பண்ணிடலாங்க. இந்த இடத்துடைய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க சொல்லியிருக்காங்க. டோட்டலாக நாலரை ஏக்கர் இருக்குங்க. நானூற்றம்பது சென்ட் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா உடனடியாக அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணிவிடுங்க. இந்த லேண்ட் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. ஏன் சொல்கிறேன்னா ஃபார்ம் ஹவுஸோட நல்ல தண்ணி வசதியோட இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி தான் கேட்டுன்னு இருந்தாங்க. அதனால் உடனே முடிஞ்சிடும். இந்த லேண்டை நீங்கள் பார்த்த உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி லேண்டு பிடிக்கல, எனக்கு வந்து ஒரு கமர்ஷியல் லேண்டு வேணும், அந்த மாதிரி நீங்கள் தேடின்னு இருந்தாலும் நம்ம சேனலில் நிறையவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். பெங்களூர் சென்னை ஹைவேலே இருக்குங்க கமர்ஷியல் லேண்டெல்லாம். உங்களுக்கு அந்த லேண்ட் ஏதாச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். அதில்.